ஒரு ஜபம் ஜ வேலைக்கு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் வசனம் சங்கீதங்களின் சங்கீதம் எட்டு நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் நாம் யாவரும் கண்களை முடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக நீர் எங்களுக்கு போதிக்க தேவனாய் நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டுகிற தேவனாய் இந்த ஜபவேல இந்த நாளிலே எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்க எங்களுக்குள்ளே வந்திருக்கிறீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும் அந்த எவ்விதமாய் வேதத்தை வாசிக்க வேண்டும் எப்படி ஜெபிக்க வேண்டும் எப்படி கத்தரோடு நடக்க வேண்டும் என்பதை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் போதிக்கும்படியாய் சுவாமி உம்முடைய பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழியை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க காட்டும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி ஆமாண்டவரே அந்தவரை பாதம் கல்லில் இடராதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையானது அந்தவரை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாய் நடத்தப்படுறதுக்கு கத்தர் இந்த நாளில் உம்முடைய போதனைக்கு ஒவ்வொருவருடைய செவிகளும் திறந்திருக்கும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி உங்களுடைய பிள்ளைகளுக்கு கத்தர் ஆலோசனை கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி பரிசுத்தத்துக்குரிய ஆலோசனை உடைய பிள்ளைகளுக்கு கத்தர் வழங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர அப்ப குடும்பத்துல ரட்சிப்புக்கு தேவையான ஆலோசனை கத்தர் அருள்படியாய் செபிக்கிறேன் சுவாமி அது மாத்திரமல்ல இன்றைக்கு உலகப்பிரகாரமான பிரகாரமான காரியத்துல பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழிய முடிய பிள்ளைகளுக்கு கத்தர் போதிங்க ஆண்டவர பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு கத்தர் போதிக்கும்படியாய் வழியை காட்டும்படியாய் நீர் ஆலோசனை கொடுக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் சுவாமி அண்டவரே உண்மை நன்றியோடு துதிக்கிறேன் படிப்புல அண்டவரே அப்பா அப்பா என்ன படிக்க வேண்டும் மேற்படிப்பு எவ்விதமாய் படிக்க வேண்டும் என்பதற்கு கத்தர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாய் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழியை காட்டும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி அண்டவரே எந்த காரியத்துல உங்களுடைய பிள்ளைகள் வியாபாரத்துல இல்ல அண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்கு போதனை பண்ணுங்க அண்டவரே ஊழியத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுங்க சுவாமி இன்றைக்கு ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துல இருந்து கற்றுக்கொண்டவர்களாய் என்ற புறப்பட்டு செல்ல கற்று உதவிச்சீங்க அந்த நல்ல கிருபை ஊற்றுகிறீங்க உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன்